ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு புதன் செவ்வாய் தொடர்பும் வேலையில் அதிருப்தியும். ஒரு ஜாதகத்தை பார்த்தவொடனே இது யோக ஜாதகமா அப்படிங்கிறதுக்கு நிறைய அமைப்புகள் இருக்கு. ஒரு தீய கிரகம் ஒரு நல்ல பாவகத்தில் இருக்கு, தசாபுத்தி நடத்த போகுது, பால்யத்தில் போயிடுச்சுன்னா யோக ஜாதகம். நான் சொல்றேன் நல்லா கவனிங்க. லக்கணம் வளர்த்து ராசி வளர்த்தால் யோக ஜாதகம். தசாபுத்தி அமைப்புகள் லக்கணத்துக்கு யோகரோ அவயோகரோ நன்மை தரும் விதமாக பருவத்தில் வந்தால் யோக ஜாதகம். சனி எந்த கிரகத்தையும் பார்க்காமல் பாவத்தை கூட பார்த்துட்டு போகட்டும், அப்படி இருந்தா யோக ஜாதகம். செவ்வாய் புதன் தொடர்பு கொள்ளக்கூடாது, குரு சுக்கிரன் தொடர்பு கொள்ளக்கூடாது, சனி சூரியன் தொடர்பு கொள்ளக்கூடாது. இப்படி அமைப்புகள்லாம் இருந்தால் யோக ஜாதகம். ராகு கேதுக்கள் 6, 12 இருந்தால் யோக ஜாதகம். ஆனால் அதுக்கு விதிவிலக்கு இருக்கு. 6ஆம் அதிபதியுடைய நிலையம் 12ஆம் அதிபதியுடைய நிலையும் சரியில்லைன்னா இந்த 6, 12 ராகு கேதுக்கள் படுத்தத்தான் செய்யும். இப்படி யோக ஜாதகங்கள். இந்த ஜாதகத்துல பார்த்த உடனே எனக்கு இப்ப பளிச்சு குரு இறைவனுடைய கிருபையாலும் எனது முதன்மை குருநாதர் அவர்களுடைய ஆசையாலும் பார்த்தவுடன் ப்ரெடிக்ஷன் பண்ற அளவுக்கு இப்ப இறைவன் எனக்கு அந்த திறனை கொடுத்துருக்காரு. இதை நான் பெருமையாகவே சொல்றேன். என்கிட்ட பார்க்கக்கூடிய உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்கெல்லாம் முதல்ல பார்த்துட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் சென்று திரும்ப பார்க்கும்பொழுது அவங்களே சொல்றாங்க, ஆரம்பத்தில் நீங்க சொன்னதுக்கும் இப்ப சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குயா, இப்ப கொஞ்சம் நல்லா நல்லா புரியுற மாதிரி சொல்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படித்தான் ஜோதிடம் நம்ம சொல்லணும். ஜோதிடருடைய கடமை இதுதான். வருமானத்துக்கு இருந்தாலும் பலசரக்கு வியாபாரம் இல்லை, பொட்டலத்தை போட்டு கொடுத்துட்டு போறதுக்கு. இது எதிர்காலத்தை, அதாவது மருத்துவம் கூட நம்ம உடலை காண்பிக்கிறோம். உடலை பார்த்து தான் அவங்க வந்து நோய் என்ன இருக்குது, எப்ப தீருங்கிறத பாக்குறாங்க. ஜோதிடத்துல வந்து எதுவுமே தெரியாது, என்ன நடக்க போங்கிறது அமானுஷ்யமா இருக்கும். அமானுஷ்யங்கிற வார்த்தை தவறுன்னு நினைக்கிறேன். அதாவது தெரியாம இருக்கும், தெரியாம இருக்கும், அதை கணிக்கிறோம்ல. அப்ப ஜோதிடம் தான் உயர்ந்த கலை. ஜோதிடம் என்பதில் பெருமை கொள்ளணும். ஜோதிடம் அனைத்துக்குமே, அனைத்து கலையிலும் முதன்மையானது. அது மருத்துவத்துல கூட நோய் வந்த பின்புதான் கண்டறிய முடியும். நோய் கிருமிகள் உடல்ல தாக்கம் வந்தா தான் ஒரு சிறிது காலத்துக்கு முன்னாடி காய்ச்சல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே மேல்கால் வலிக்கும், ஜாயிண்ட் பெயின் வரும். அப்ப காய்ச்சல் வரப்போகுதுன்னு அர்த்தம். அந்த நேரத்துல தான் மருத்துவத்தில் அதை கண்டுபிடிக்க முடியும் ஒழிய எந்த ஒரு நோயவும் பிறந்த உடனே ஜாதகத்துல இந்த வயசுல நோய் வரும், இத்தனை வயசுல நோய் தீரும், நோய் தீருமா, கடைசி வரைக்கும் மருந்து எடுத்துக்கிறோமாங்கிறது அற்புதமான மகா அற்புதமான ஜோதிடத்துல துல்லிதமா பார்க்கிற முறையில பார்த்தா தெரியும். கிரக பாவக சுபத்துவ பாவத்துவம் சூட்சும வலு இந்த அமைப்புல பார்த்தா தான் தெரியும். அதை விட்டுட்டு வேற எங்கெங்கேயோ போனோம்னா பலனே வராது. எனது குருநாதர் 40 ஆண்டு அழகா அனுபவத்தை ஒன்று சேர்த்து ஜோதிட ஆய்வு செய்து மக்களுக்கு தனக்கு பின்னாடி ஜோதிடம் இருக்கணும் அப்படிங்கிற உயரிய உயரிய கொள்கையோடு மாணவர்களுக்கு சொல்றாரு. முதன்மை மாணவனாகிய நான் வந்து அது தெளிவா உணர்றேன். ஏன் ஜாதகத்துல உணர்த்தினாரு, வாக்கியமா திருக்கணிதமாங்கிறத திருக்கணிதா உண்மைங்கிறதையும் உணர்த்தினாரு. நான் உணர்ந்ததை வெளியில சொல்றேன். கற்ற கல்வியை மனசுக்குள்ள வச்சாலுமே ஒரு தோஷம், எல்லாருக்கும் அதை வெளியே சொல்லணும், அதுதானே கடத்தணும் இல்ல. அந்த அமைப்புல தான் நான் பாருங்களை சொல்லிட்டு வர்றேன். கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்தை தான் பலன் இருக்கு. இந்த ஜாதகத்தை பார்த்த உடனேயே ஒரு சின்ன குறிப்பு சொல்றேன். இவர் வேலையை பத்தி வேலையில் அதிருப்தி அப்படின்னு சொல்லவே இல்லை. நான் சொன்னேன் வேலையில் அதிருப்தியா இருக்கீங்கன்னு சொன்னேன், ஆமான்ட்டாரு. அப்ப வேலையை தொழில் இதை மட்டும் ஒரு சுருக்கமா சொல்றேன். 10ஆம் இடம் வேலை, 6ஆம் இடம் சாரி 10ஆம் இடம் தொழில், 6ஆம் இடம் வேலை. இதை ரெண்டையும் பார்த்தா போதாது. சில பேர் 6ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் மட்டும் பார்ப்பாங்க, 6ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் பார்க்க விட்டுருவாங்க. 6ஆம் இடத்து அதிபதியும் 6ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் 10ஆம் இட அதிபதியை பார்த்தா மட்டும் போதாது. நான் இன்னும் கொஞ்சம் டெவலப்பா போறேன். அடிப்படையில லக்கண வலுவா இருக்கணும் எல்லாத்துக்குமே, அதை விட்டுருங்க, அது பொதுவான அமைப்பு. 6ஆம் இடம் 10ஆம் இடம் தொழிலையும் வேலையும் குறிக்கும். 6ம் 10ம் திரிகோணங்களாக அமையும். அப்ப 2ஆம் இடம் பார்க்கணும். கை நீட்டி சம்பளம் வாங்கணும்ல, அரசு வேலையோ தனிப்பட்ட வேலையோ தொழிலோ. தொழில்னா பணத்தை எடுக்கிறோம், வீட்டுக்கு செலவுக்கு பணத்தை எடுக்கிறோம். அப்ப 2ஆம் இடம் நல்லா இருக்கணும், 2ஆம் அதிபதியும் நல்லா இருக்கணும், லாபம் வரணும் தொழில்ல. 11ஆம் இடம் லாபம் வரணும். லாபம் வந்தா தான் தொழில் செய்யறது அர்த்தம். வெறும் சில பேர் பாத்தீங்கன்னா மலை மலைன்னு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க, கடைசி அந்த கடை இருக்காது. எடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஜாதகத்துல லக்னாதிபதி வலுவா இருப்பார், அதனாலதான் செய்யறாரு இந்த தொழிலை. 2ஆம் இடம் கெட்டு போயிருக்கும். 2ஆம் சனி பாப்பாருங்க, சனி தாங்க கெட்ட கிரகம். இயல்பு நிலையில் சனி முழு பாவ கிரகம், சரியா? அப்ப 2ஆம் இடத்தை சனி பார்த்து 11ஆம் இடத்தை சனி பார்த்து 10ஆம் இடம் நல்லா இருந்தாலும் இந்த 2, 11 கெட்டு போச்சுன்னா தசாபுத்திகளும் அவயோக தசாபுத்தியா விரைய தசாபதினு வச்சுக்கோங்க. 6, 8, 12 அது கடுமையா இருந்த தசாபுத்தி வந்தா கடையை வைக்க விட்டு குறிப்பிட்ட காலத்தை எடுத்துருவார். அப்ப தொடர்ச்சியா வேலை இருக்கணும்னா தொடர்ச்சியா அவர் தொழில் பண்ணணும் அப்படின்னா லக்கணம் நல்லா இருக்கணும், ராசி நல்லா இருந்தா சிறப்பு. இரண்டாம் இடம் வருமான ஸ்தானம் நல்லா இருக்கணும், லாபஸ்தானம் 11 நல்லா இருக்கணும், 11ஆம் அதிபதியும் நல்லா இருக்கணும், ரெண்டாம் அதிபதியும் நல்லா இருக்கணும், 10ஆம் இடமும் நல்லா இருக்கணும், சூரியனும் நல்லா இருக்கணும், ஜீவன காரகன். இத்தனை பேர் வந்து தசாபுத்தி வந்தா கடை நிர்வாகம் பண்ணி நல்ல ஒரு வசதியா வாழ்வார். மிக வசதியாக மிக அருமையான வருமானங்கள்னா அந்த கோடீஸ்வர யோகம் வரணும். 2, 5, 9, 11 இது பூரா டச் ஆகி வெளிச்சமா இருந்து, வெளிச்சம் தான் ஜோதிடம். வெளிச்சமாகி சுபத்துவங்கிற வார்த்தையை ஜோதிடர்களுக்கு புரியலையே, ஜோதிடர்களுக்கு சுபத்துவம் பாவத்துவம் புரியல, அதுலதான் ஜோதிடம் இருக்கிறதே தெரியல. தெரியாமலே நான் இத்தனை வருஷமா இருக்கேன் ஜோதிடம் பாக்குறேன், எங்க அப்பா பார்த்தாரு, எங்க தாத்தா பார்த்தாரு, என்ன பிரயோஜனம்? இப்ப நான்லாம் எங்க வம்சாவளியில யாருமே ஜோதிடர் இல்லை, நான் எதுக்கு கரெக்டா பலன் சொல்றேன்? எந்த இடத்துல ஜோதிடம் இருக்கிறத உணர்ந்துட்டேன். இது பரம்பரை பரம்பரையா பாக்குறது, பரம்பரை பரம்பரையா நல்லா பார்த்துட்டு வர்றவங்களும் ஜோதிடர் தான். இப்ப எனக்கு என் பையனுக்கு ஜோதிடத்துக்கு வரமாட்டாங்க, ஆனால் வந்தா திறமையா இருப்பான், ஆனா வரமாட்டான். இப்படி டிஸ்கனெக்ஷன் ஆயிரும். இது ஏதோ ஒரு பூர்வ புண்ணியத்துல எனக்கு மட்டும் இந்த அருளை கொடுத்துருக்கு, என் சகோதரனுக்கு கிடையாது, எங்க வகையில யாருக்கும் கிடையாது. அப்ப இதுலதான் ஜீவனம்னு நமக்கு எழுதப்பட்டிருக்கு. அப்ப அதுல நம்ம திறம்பட செய்யணும். லக்னாதிபதி நல்லபடியா இருக்கணும், புதன் நல்லா இருக்கணும். 8ஆம் இடம் மறைமுக சாஸ்திரம், மறைமுகத்தை வெளியில கொண்டு வர்றது 8ஆம் இடம், 8ஆம் இடத்து அதிபதி. இதெல்லாம் நல்லா இருந்தா நல்ல பலனை சொல்லுவார் ஜோதிடர். இப்ப இதுல வந்து பார்த்த உடனேயே புதன் செவ்வாய் தொடர்பு வந்துருச்சு. தாய் மாமனுக்கு சரியில்லைன்னு, சகோதரனுக்கும் சரியில்லைன்னு எடுத்தவன சொன்னேன். 6ஆம் இடம் கெட்டு போயிருக்கு, வேலை இருக்கும். லக்னாதிபதி லக்னத்தை குரு பாக்குறாரு, நீங்க திறனான ஆள் தான். 6ஆம் இடத்துல புதன் இருக்கு, நீங்க தொழில் சிந்தனையான ஆள் தான். நான் செவ்வாய் பாக்குது, 10ஆம் இடத்துல சனி. இப்படி இருக்கும் பொழுது வேலையில் தொழில் செய்ய ஆர்வமும் வேலையில் ஆர்வமும் இருக்கும், ஆனால் பலன் இல்லை அப்படின்னு சொன்னேன். எக்ஸாக்டா கரெக்டா இருக்குங்கயான்ட்டாரு. என்னோட மனைவி ஜாதகத்தையும் பிள்ளை ஜாதகத்தையும் நான் கொடுக்குறேன் பாருங்க, நான் கேட்கறது இல்லை, அவங்களே கொடுத்துருவாங்க. நம்ம பலன் சொல்ற விதத்துல இருக்குது. சுபத்துவ பாவத்துவத்துல தான் பலன் இருக்கு, வேற எதுலையும் கிடையாதுங்க. இப்ப அதுக்கு முன்னாடி எனது Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப்ல 1100க்கும் மேற்பட்ட சுபத்துவ பாவத்துவ கோட்பாடுகளின்படி வீடியோக்கள் இருக்கு. கல்வி அதன் தரம், உயர்கல்வி அதன் தரம், நல்லா கவனிங்க. கல்வின்னு மட்டும் சொல்லி விடல, அதன் தரம் குவாலிட்டி இருக்குது. திருமணம் அதன் தரம், இரண்டாம் திருமணம் அதன் தரம். இரண்டாம் திருமணம் முதல் திருமணம் அடியாகி இரண்டாம் திருமணம் ஆனாலும் அதனுடைய தரமும் இருக்கு. நான் கொஞ்சம் நுட்பமாவே போறேன். வெளிநாட்டுல போனா சம்பாதிப்பாரா, பேருக்கு போயிட்டு வருவாரா, வேலை செஞ்சா நல்லா இருக்குமா, தொழில் செஞ்சா நல்லா இருக்குமா, பிள்ளைகள் எப்படி தரமா இருக்கும்? ஒரு ஜாதகத்துல தாயை பத்தி சொல்லலாம், தந்தையை பத்தி சொல்லலாம், மாமாவை பத்தி சொல்லலாம், மூத்த சகோதரத்தை சொல்லலாம், இளைய சகோதரர் ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கு சொல்லலாம், அவரை பத்தியே சொல்லலாம். இப்படிதான் அற்புதமா சொல்லலாம்.
எந்த அனைத்து 1100க்கும் மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்குது. அதை நீங்க பார்த்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல அதுல இருக்கும். அவ்வளவு தெளிவாத்தான் வீடியோக்கள் போடுறேன். பாருங்கள், ஜோதிடத்தை உணருங்கள். தனிப்பட்ட முறையில உங்களுக்கு பலன் வேண்டினால் இந்த திரையில தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு பலன் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கிரக விளக்கம் எதுக்கு சொல்லணும்? ஒரு கல்யாணம் எப்ப ஆங்குறீங்க, 2027 ஒரு மார்ச் மாதம் நடக்கும்யா அப்படி சொல்லி விடலாம். ஒன்றும் பெரிய வேலை இல்லை. கணக்குகளை மனசுக்குள்ள போட்டுக்கிட்டு தியரியை வெளியே சொல்றது, அதோடைய முடிவை வெளியே சொல்றது முறையா இருந்தாலும் அது வந்து சரியாகாது. முதல்ல ஜோதிடம் உண்மையானதுங்கிறத வர்றவங்க கிட்ட உணர்த்தணும். என்கிட்ட வருவாங்க, ஜோதிடம்லாம் என்னங்கம்பாங்க. எந்திரிச்சு போகும்போது ஜோதிடம் என்ன இருக்கு, கூட 5 நிமிஷம் பேசுவேன். ஒவ்வொரு ஜோதிடமும் இதைத்தான் செய்யணும். இது வியாபாரம் அல்ல. வர்றாங்க, இன்னைக்கு 500 ரூபா கிடைச்சிச்சு பாக்கெட்ல வச்சுட்டு போனோங்கிற அர்த்தமே இல்லை. அவங்க ஜாதகத்துல அவங்க போன பின்னாலும் நான் ஆய்வு செய்வேன். இப்படிலாம் பார்க்கும் பொழுதுதான், ஆய்வு சிந்தனை இருக்கும் பொழுதுதான் பலன்களை எளிதாக சொல்லக்கூடிய வாய்ப்புகளை கடவுள் கொடுப்பார். அந்த மாதிரிதான் நான் பார்க்கிறேன். கிரக விளக்கத்தோடு 2027ஆம் தேதி 27வது வருஷம் 3வது மாதம் உங்க ஜாதகப்படி இந்த தசாபுத்தி நடக்குது. திருமணம்னா 2 கனெக்ஷன் ஆகும், 7 புத்திரபாக்கியம் பிறக்க போகுதுங்கிற எப்படி திருமணம் நடக்கும்? 3 12 11 3 12 7 இதெல்லாம் வந்து இல்ல ஸ்தானங்கள். அப்புறம் சுக்கிரனோடு சேர்ந்த திசைகள், சுக்கிர தசை, சுக்கிரன் பார்த்த திசைகள், இப்படிதான் இருக்கும்போது திருமணம் நடக்கும். வயசுக்கு தகுந்தவாறு எடுத்தவொன்னு சொல்லிடக்கூடாது. கொடுத்த ஜாதகத்துக்கு பலன் சொல்ல மாட்டேன். நீங்க வாக்கியத்துல கொண்டு வருவீங்க, எப்படி பலன் சொல்றது? இதுக்கெல்லாம் நிரூபணங்கள் நிறைய இருக்கு, அடுத்தடுத்து வரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா தான் நான் போடக்கூடிய நுணுக்கமான வீடியோக்கள் வரும். முதல்ல ஜோதிடத்தை உணர்ந்து உங்க ஜாதகத்தில் உள்ள பலன்களை தெளிவாக கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். நன்றி. இப்ப வீடியோக்குள்ள போவோம். புதன் செவ்வாய் தொடர்பும் வேலையில் அதிருப்தியும், இதுதான் தலைப்பு. தெளிவா விளக்கிறேன், பொறுமையா பாருங்க. 30 வயசாகுது இந்த பையனுக்கு, இந்த ஜாதகருக்கு. 20/11/1996, உத்திரட்டாதி 2ஆம் பாதம் நட்சத்திரம், திருக்கணிதப்படி. இதையும் நான் அறிவுறுத்தேன். வாக்கியப்படி ஒரு கணக்கு இருக்கு, அதை பின்னாடி சொல்றேன். உத்திரட்டாதி சனி தசை 11 வருஷம் 6 மாதம் 2 நாள். இந்த ஜாதகர் 11.25 வயசு வரைக்கும் சனி தசை நடந்திருக்கு. சனினா கெடுதல் தானுங்க, கண்ணை மூடி சொல்லிடலாம். பாவத்துவமா இருந்தானா முழுசா போட்டு தாக்குவார். ஓரளவு சுபத்துவமா இருந்துச்சுன்னா பாதி தாக்குவார். நல்ல சுபத்துவமா இருந்தா கெடுதல் தான் பண்ணுவார், அது கெடுதல் பண்ண மாட்டார். அவருடைய அமைப்புல சனியோட துறை இருக்குல்ல, அந்த அமைப்புல உள்ள கொண்டு போவார். ஹெச்ஆர், இந்த மாதிரி மக்கள் நிர்வாக பணி, அரசுல அடித்தட்டு பணி இந்த மாதிரி கொண்டு போவாரு. சனியின் துறை தொழில் இருந்துச்சா இரும்பு சம்பந்தமான அமைப்புல போவார். பழைய இரும்பா, பிரயோஜனமான இரும்பா, அலங்காரமா உள்ள இரும்பா, இப்படிலாம் பல கணக்குகள் இருக்கு. காம்பினேஷனா பார்க்கணும். சனி முழுக்க முழுக்க இயல்பு நிலையில் பாவக்கிரகம். செவ்வாய் நல்லவரும் கெட்டவரும். இயல்பு நிலையில கூட பாவத்தன்மை இருந்தா கடுமை, பாவத்தன்மை இருந்தா யோசிக்காம செய்யறது, இந்த மாதிரிலாம் வரும். குரு முதன்மை கிரகம், சுபக்கிரகம். குரு இல்லைன்னா உலகம் இல்லை. சுக்கிரன் இரண்டாம் நிலை சுபக்கிரகம். புதன் தனித்த புதன் நல்ல கிரகம், நல்ல சுபத்தன்மையானவர். பௌர்ணமி சந்திரன் நல்ல சிறப்பானவர். அமாவாசை சந்திரன் சனிக்கு நிகரானவர். இப்படிலாம் அடிப்படையை புரிஞ்சுக்கணுங்க. லக்கண சுபர், லக்கண அசுபர், அது வேற கான்செப்ட். இப்ப ஜாதகத்துல போவோங்க. லக்கணம் மிதுன லக்கணம், புத்திசாலி தான். குரு பார்க்கிறாரு, ஸ்ட்ராங்கான ஆள் தான். அப்ப அவர் புத்திசாலி, அவர் ஸ்ட்ராங்கான ஆள்னா எல்லாமே சரியா அமையும்னு கிடையவே கிடையாது. இப்படித்தான் நுனிப்புல் மேயிற மாதிரி ஜோதிடம் சொன்னாங்கன்னா ஜோதிடத்தையும் வந்து எள்ளி நகையாடுவார்கள், ஜோதிடரையுமே இகழ்வாங்க. அப்படி நான் போகவே மாட்டேன். இவர் ஸ்ட்ராங்கான ஆள், மற்ற அமைப்பை பார்க்கணும்ல. சுக்கிரன் 5ல இருக்கு, மனசை புரிஞ்ச மனைவி. இதெல்லாம் சொல்றது ஆமா ஆமா ஆமான்னு தான் சொல்லுவாங்க ஒழிய தவறுன்னு ஒரு வார்த்தையுமே வந்ததில்லை. மனசை புரிஞ்ச மனைவி, குழந்தைகள் நல்லா இருக்கும் அப்படின்னு, ஒரு பையன் நல்ல முகவட்டான பையன்னு சொன்னேன், ஆமான்ட்டாங்க. இப்படி அப்ப இந்த ஜாதகத்துல லக்கண வழுத்திற்கு 7ஆம் இடம் குரு அதிக ஒளியா இருக்காரு. கேந்திராதிபதி தோஷம்னு இப்போ விதி விதி விலக்குகளை பார்க்காம சொல்றாங்க பாருங்க. இந்த இடத்துல கேந்திராதிபதி தோஷம் தான். ஆனா சனியுடைய 10ஆம் பார்வை இருக்கிறதுனால அடிபட்டு போகுது. ஒளி குறைஞ்சிச்சுன்னா தோஷம் செய்யாது. கேந்திராதிபத்திய தோஷம்ங்கிறது ஒளி அதிகமா வர்றது. இந்த உபய லக்கணங்களுக்கு கேந்திராதிபதி தோஷம் வரும். இந்த குருவை சனி பார்க்கறதுனால கேந்திர அதிபதி தோஷம் அடிபட்டு போகும். சுக்கிரன் 5ல இருக்கிறதுனால நல்ல மனைவி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட மனைவி அப்படின்னு சொன்னாரு. குழந்தை இப்பதான் பிறந்திருக்கு, ஒரு வருஷம் ஆகுது. இப்ப இவர் கேட்ட விஷயம் என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பார்த்து அதைத்தான் கேட்டு வந்திருப்பாரு, தெரிஞ்சுக்கலாம்ல. சனி தசை போக புதன் தசை 22/5/2025. புதனுமே செவ்வாய் பாகத்தை வாங்குறாரு, வேலை அதிருப்தி தான். கேது தசை 22/5/2032 வரைக்கும் நடக்கும். கேது கலந்த பலனை செய்வார். சுக்கிர தசை அற்புதமா இருக்கும். 37 வயசு வரைக்கும் வரும், 35 36 வயசுல வரும். ரொம்ப வயசு 60 வயசுக்கு பிறகு சுக்கிர தசை வந்து பிரயோஜனம் இல்லை, பால்யத்துல வந்து பிரயோஜனம் இல்லை. நல்ல அமைப்புல தான் வருதுங்க. 37ல இருந்து ஒரு 57 வரைக்கும் சுக்கிர தசை நல்ல ஒரு பிராப்தமான அமைப்புங்கிறத தெளிவா சுட்டி காட்டிட்டேன். மிக திருப்தியா இருந்தாரு. இப்ப வேற அமைப்பை பார்ப்போம். சொல்லிட்டேன், அதுக்கு விளக்கணும்ல. லக்கணத்துக்கு 6ஆம் இடம் வேலையை குறிக்கும் இடம்.
மூன்றாம் அதிபதி நம்பிக்கையோட முழு முயற்சியோட இவர் ஆறாம் இடத்துல லக்னாதிபதி இருந்தால் எந்த இடத்துல லக்னாதிபதி இருக்கோ அந்த சிந்தனை இருக்கும். வேலை சிந்தனை, நல்ல ஒரு முயற்சியோட ஆக்டிவா செய்யக்கூடிய ஆள் தான். பார்க்கிறது யாரு? கிரகங்கள் இருக்கிறது பார்வையில பலன் இருக்கு. திருக்கு பலம், ரெண்டாவது திருக்கு பலம், பார்வை பலம். லக்னத்துக்கு ஆகாத பாவி செவ்வாய். நாலாம் பார்வையை இங்க புதனை பார்த்ததுதான் கெடுதல். இவர் எவ்வளவுதான் முயன்றாலும் சரி, இவர் வேலை சிந்தனை இருந்தாலும் சரி, ஆக்டிவா இருந்தாலும் சரி, தடுக்கப்படும். இதெல்லாம் பகுத்தறிவாளர் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க? முயற்சி திருவினையாக்கும் சொல்லிட்டு போயிடுவாங்க ஒரே வார்த்தையில. உண்மைதான், முயற்சி திருவினையாக்குங்கிறது தப்பு இல்லை. யாரு முயற்சி செய்வா, யாரு திருவினையில வெற்றி பெறுவாங்கிறது ஜோதிடம் வகுக்கும். நீங்க எந்த மூலையில போய் எந்த கருத்தை கொண்டாந்தாலும் சரி, விஞ்ஞானியாக இருந்தாலும் ஜோதிடத்திற்கு கட்டுப்பட்டவர்கள், மருத்துவராக இருந்தாலும் ஜோதிடத்துக்கு கட்டுப்பட்டவர்கள், ஞானிகள் கிரகத்தை கடந்தவர்கள், அதை நம்ம டச் பண்ணக்கூடாது. ஞானிகளை தவிர்த்து மற்ற நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, எவ்வளவு கெட்டிக்காரராக இருந்தாலும் சரி, ஜோதிடத்துக்குள்ள நீங்க கட்டுப்பட்டே ஆகணும். இதை உறுதியா நான் சொல்றேன். அப்ப செவ்வாய் இங்க பார்க்கும் பொழுது இவற்றை வேலை சிந்தனை இருந்தும், வேலையில ஆர்வம் இருந்தும், ஆள் வலுவாக இருந்தும் என்ன நடக்குது? நான் சொன்னேன், செவ்வாய் பார்த்ததுனால உங்களுக்கு வேலை அதிருப்தி, ஐடியில இருக்காரு, இழுபறியா இருக்காரு, முன்னேறவே முடியல. பகுத்தறிவாளர்கள் சொல்லுவாங்க, முயற்சி செய்யுங்கம்பாங்க. அவர்கிட்ட போய் நான் முயற்சி செஞ்சேன் வெற்றி பெறலைன்னா ஒரே வார்த்தையில சொல்லுவான், நீ நல்லா முயற்சி செய்யலன்னு சொல்லிக்கிட்டு துண்டை உதறி தோல்ல போட்டுட்டு போயிட்டே இருப்பான். அவன் தான் பகுத்தறிவாதி. சிந்தனையா பார்க்கணும். பகுத்தறிவாதின்னு அவரு சொல்ற, நம்ம தான் ஜோதிடம் தான் பகுத்தறிவாதி. பகுத்தறிவாதின்னு சொல்றவங்க அவங்களே சொல்லிக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்காக சொன்னேன். அவங்க பகுத்தறிவாதி அல்ல. ஜோதிடம் பகுத்தறிவாதி, விஞ்ஞானி பகுத்தறிவாதி, ஒருத்தருக்கு சிறப்பான ஒரு மாணவரை உருவாக்க ஒரு பகுத்தறிவாதி, நல்ல தரமான படத்தை எடுத்து நீதி போதனை சொல்றவன் பகுத்தறிவாதி. அவங்க எல்லாம் வேற, இவங்க எல்லாம் பகுத்தறிவாதி கிடையாது. இறைவனை மறுப்பவர்கள் எல்லாம் பகுத்தறிவாதி கிடையாது. இப்ப இந்த செவ்வாய் பார்த்ததுனால வேலை அதிருப்தி, தசையே நடந்துச்சுங்க. புதன் தசை அப்படியே வந்துகிட்டு தான் இருக்காரு. மீனராசி இல்லையா, விரயத்துல இருந்துச்சு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி சரியில்லைன்னு பையன் கடகராசியில பிறந்திருக்காங்க. எப்படி வருது பாருங்க குடும்ப ஜாதகத்தை பாக்குற முறையில. 12ஆம் இடத்துல இருள் இருக்கும்போது சனியில மீனத்துக்கு 2ஆம் இடத்தை பார்த்தாரு. சுபத்துவ பாவத்துவத்துல கணக்கெடுத்தா யாரும் தப்பிக்க முடியாதுங்க. பலன்களை தெளிவா சொல்லலாம். வருமானத்துல உங்களுக்கு குறை இருக்கிறதும் போச்சுறான்னு. இப்ப சுக்கிர புத்தி வருது, 11ஆம் இடம் வலுத்திருக்கு. நான் என்ன சொன்னேன்? வேலையை மட்டும் ஆராய்வோம், நெடுநேரம் போனாலும் தெளிவா பாருங்க. 6ஆம் இடத்துல செவ்வாய் பார்த்தது போச்சு, ஆனாலும் 6ஆம் இடத்துல சிந்தனை இருக்கு. சூரியன் உடனே இருக்காரு.
10ஆம் இடத்துல சனி வந்துட்டாரு. சனி வந்தால் மட்டப்படுத்தும், கம்மி செய்யும், அந்த இடத்தையே இருட்டடிக்கும். ராகு கேதுகள் இருக்கிறதுனால பெருசாக்கும். 11 மட்டும் வலுத்திருக்கு, குரு பார்வையும் இருக்கு, சுக்கிரனுடைய பார்வையும் இருக்கு. லாபம் மட்டும் பெருசா இருந்து பிரயோஜனம் இல்லை. தொழில் நல்லா நடக்கணும், தொழிலை விட்டுருங்க, தொழில் செய்ய எண்ணம் இருக்கு, அதெல்லாம் அவ்வளவா உங்களுக்கு சிறப்பா வராது, வேலையிலே தொடருங்கன்னு சொன்னேன். அப்ப 6ஆம் இடம் வலுத்து இருக்கு, 6ஆம் இடத்துக்கு டேமேஜ் இருக்கு, 11 வலுத்து என்ன பண்ண, கர்மாக்கள் பல மாதிரி இருக்கும். 6ஆம் இடம் நல்லா இருக்கும், 10ஆம் இடம் நல்லா இருக்கும், 11 நல்லா இருக்கும். காசுகள் தேவைக்கு மேலே சேர்த்து வச்சுட்டு இருப்பாரு, சந்ததிகள் கொடுத்து செல்றாங்க, அது வேற. தான தர்மம் பண்ணா 9ஆம் இடம் வலுத்து இருக்கும். ஒரே வருஷம் எப்படி மலமலன்னு பலன் வருது பாருங்க. அப்ப இவர் வேலையில அதிருப்தியாக இருக்கே சொல்லிட்டேன். 6ஆம் இடத்துக்கு செவ்வாய் பார்வை, 10ஆம் இடத்துக்கும் செவ்வாய் பார்வை. சனி செவ்வாய் தொடர்பு கொண்டாலே குரு பார்த்த செவ்வாய் தாங்க, மொள்ளமா அடிப்பாங்க. தனிச்ச சனி செவ்வாய் தொடர்பு கடினமா இருக்கும், ஓங்கி அசுர பலமா அரைகிற மாதிரி இருக்கும். குரு பார்த்துட்டா கம்மியா இருக்கும். இதுலதான் சுபத்துவ பாவத்துவ அளவீடுகள் சொல்றேன், அதுலதான் பலன் இருக்கு. அப்ப இவர் இப்படியே பயணிக்கலாமா? நான் ஒண்ணு சொன்னேன், 9ஆம் இடம் அதிபதி சனி 10ல இருக்காரு. தொழில்ல வந்து கௌரவமா இவருக்கு ஒரு மதிப்பு இருக்கு. வருமானத்திலே தான் அதாவது டிஸ்கனெக்ஷன் ஆகல வேலையில, நல்லா கவனிங்க. டிஸ்கனெக்ட் என்ன, யோகாதிபதி சனி பலம் கம்மியா இருக்காரு, செவ்வாய் தொடர்பு பண்றது தப்பு, இது கர்மா. அப்ப வேலையில எந்த வித முன்னேற்றமும் அப்படியே வந்துட்டு இருக்காரு. எப்ப நல்லா வருவார் அப்படின்னு கேட்டாரு. சுக்கிரதசை தசாபுத்தி தான் வாழ்க்கை சம்பவங்களை நடத்தி செல்லும்ங்கிற அமைப்புல லக்கணத்துக்கு 5ல அதிர்ஷ்டம் செயல்படும், எந்த பாவத்துவமும் இல்லை சுக்கிரனுக்கு. 11ஆம் இடத்தை பார்க்கிறாரு. சரி, வேலை தொழில் வேலை ஸ்தானமும் இந்த 10ஆம் இடமும் இரு தொடர்புகள் இருக்கே, சுக்கிரதசை மட்டும் என்ன செய்யும் நீங்க கேட்கலாம். ஆனால் இப்ப இருந்தது மாதிரி இல்லாம தாராளமாக செலவு செய்ய பணமும் 20 வருஷம் சிறிது சிறிதாக கூட சேமித்து, ஏன்னா லக்கணத்தை குரு பார்க்கிறார், சுக்கிரதசையில இவருக்கு ஒரு திருப்பு முனையாக அமையும்னு உறுதியா சொல்லிவிட்டாங்க. இதுதான் பலன். கிரக சுபத்துவ பாவத்துவத்தில் அன்றி எந்த பலனும் இல்லை என்ற பார்க்கக்கூடிய அனைவருமே உணர்வார்கள். தனிப்பட்ட முறையில் என்கிட்ட பேசும்போதே பாராட்டுவாங்க. இதெல்லாம் வெளியிட விரும்பல. என்னைக்குமே ஒண்ணு சொல்றேன், நல்ல ஆய்வு சிந்தனையோடு நீங்க இருந்தீங்கன்னா ஒரு குக்கிராமத்தில் இருந்தா கூட உலகம் அறிய தெரியக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு கண்டிப்பா. நானே உதாரணம், வெளிநாட்டுல இருந்தா நிறைய கேட்கிறாங்க, ஜாதகத்தை திருக்கணிதத்தை மாத்தி சொல்றாங்க. வேண்டியது ஆய்வு குருபக்தி, இறைபக்தி முக்கியம் மனிதனுக்கு. ஆன்மீகவாதியாக இருக்கணும். ஆன்மீகத்தை ஜோதிடத்துக்குள்ள கொண்டு வரக்கூடாது. தான் ஆன்மீகவாதி தனியா அந்த ஆன்மீக கொடுத்து தனியா வச்சுக்கணும். ஜோதிடத்துக்கு வந்துட்டா ஆன்மீகத்தை உள்ளே இருக்கக்கூடாது.
குருபக்தி அவசியம், சொல்லிக் கொடுத்தவருக்கு குருபக்தி அவசியம், நல்ல கவனம் தேவை, புரிந்து கொள்ளும் திறன், ஆய்வு சிந்தனை, இது கூட இருந்தால் தான் உருப்படியான ஜோதிடராக ஆக முடியும். நான் மட்டும் இல்லை, நீங்களும் வரலாம். என்ன தடை? நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் நான் சொன்ன விஷயங்களை செய்யணும். பலன்கள் தெளிவாக வரும். ஜோதிட உண்மைங்கிறத நீங்க உணரலாம். இதெல்லாம் பார்த்துட்டீங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதகம் மறுபடியும் வர்றேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பலன் வேண்டும்னால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு ஜோதிடத்தினுடைய அற்புதத்தை உணர்ந்து உங்களுக்கு என்ன நடக்கப் போகிறது, என்ன நடந்தது, என்ன நடக்கப் போகிறது என்பதை தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோ சந்திப்போம். நன்றி.